Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆன்மீக தகவலை போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொங்கல் திருநாள். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல எல்லாருக்கும் நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனல் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பொங்க வருது தான் இந்த பொங்கல் திருநாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை தரும் ஒரு மங்கள வாழ்த்து அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய மனதும் இல்லமும் பொங்கணும், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு விண்ணதிர ஆர்வத்தோடு குழல் எழுப்பி பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறோம். இந்த வருஷம் 15/1/2026 குருவாரமாகிய வியாழக்கிழமை அன்னைக்கு துவாதசி திதியோடு கூடிய நல்ல நாளில் பிறக்கிறது. அன்றைய தினம் முழுக்க பெருமாளுக்குரிய கேட்டை நட்சத்திரம் இருக்குது. நீங்கள் காலையில் 7:45 8:45 வரைக்கும் பொங்கல் வைத்து வழிபட ரொம்ப உகந்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாத 10 மணிக்கு மேலே 1 மணிக்குள்ளே எந்த நேரம்னாலும் நல்ல நேரம் தான். அந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வைத்து வழிபட சிறந்த நேரமாக இருக்குது. மேலும் தை மாதத்தோட சிறப்பு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, தை மாதம் அப்படின்றது தட்சிணாயன கதி முடித்து சூரியன் உத்தராயண கதிக்கு திரும்புகின்ற நாள். இனி 6 மாதம் அவர் உத்தராயண கதியில தான் பயணிப்பார். உத்தராயணம் என்பது சாஸ்திர ரீதியாக மோட்ச வழியாக கருதப்படுறது. தட்சிணாயன காலத்தில் அடிபட்டு அம்பு படுக்கையில் விழுந்த பீஷ்மர் உத்தராயண காலம் வரட்டும் என்று காத்திருந்தார். தை மாதம் பிறந்தவுடன் தன்னோட உயிரை நீக்கி ஜோதியாகி மேலுலகம் சேர்ந்தார். அதனால தான் இந்த உத்தராயண காலத்தை ஒரு புனிதமான காலமாக கருதப்படுறது. அதை நம்ம வரவேற்க விதமாக தான் நம்ம பொங்கல் வைத்து பண்டிகையை கொண்டாடுறோம். அன்றைய தினம் குலதெய்வத்துக்கும் சூரியனுக்கும் வழிபாடு நடத்துவது ரொம்பவே சிறந்தது. சூரியனை கொண்டாடக்கூடிய நாள் தான் இந்த பொங்கல் திருநாள். உங்கள் வீட்டில் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பொங்கும் பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்லப்படுறோம். பூமிக்கு தாய் சூரியன். நாம் உயிர் கொடுத்த தாயை கொண்டாடுவது போல எல்லோருக்கும் உயிர் கொடுத்த தாயான சூரியனை கொண்டாடுகிறோம். எல்லா உயிர்களின் வளர்ச்சிக்கும் ஆதாரமாக விளங்கக்கூடியது தான் சூரியன். 12 தமிழ் மாதங்களில் மாதப்பிறப்பை சிறப்பாக கொண்டாடப்படியான மாதங்கள் 2 தான். ஒன்று சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடுறோம். இன்னொன்று தை மாதம் பொங்கல் திருநாளாக கொண்டாடுறோம். மாதங்களின் பிறப்புகளில் உத்தராயணம் ஞானமடைதலுக்கான காரணமானது. இது உள்வாங்குதலுக்கான காரணம், அருளை பெறுவதற்கான ஞானமடைவதற்கு உகந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது.
பொங்கல் வைக்க நல்ல நேரம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காலையில் 7:45லேருந்து 8:45, அதுக்கப்புறம் 10:30லேருந்து 1 மணி வரைக்கும். அதை விட உத்தமமான காலம் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் 4:30 6க்குள்ளே பொங்கல் பானை வைத்து 6 மணிக்கு சரியாக 5:45லேருந்து 6க்குள்ளே நீங்கள் சூரிய பகவானுக்கு கும்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது அப்படியே நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. வியாழக்கிழமை அப்படின்றதுனால நீங்கள் 6 மணிக்குள்ளே கும்பிடுறது நல்லதாகப்படுது. 6, 7:30 ராவுகாலம் வர்றதுனால. எல்லா ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடு நடக்கும். பொங்கல் பண்டிகை 4 நாட்கள் பண்டிகையாக. நாளைக்கு போகி பண்டிகை, பொங்கல் அன்னைக்கு பொங்கல், அடுத்தது மாட்டு பொங்கல், அடுத்தது காணும் பொங்கல். எல்லோரும் இந்த பொங்கலை நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடுங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் அன்று அதிகாலையில் எழுந்து வீட்டு முற்றத்தில் கோலம் இட்டு புது பானை புது அரிசி இட்டு முற்றத்தில் பொங்க வைப்பாங்க. புது பானைக்கு புது மஞ்சள் காப்பா அணிஞ்சு புதிய மஞ்சள் கொத்து, கரும்பு, காய்கறிகள் அன்றைக்கு பயன்படுத்துவாங்க. இந்த பொங்கல் எப்படி பொங்குதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் இனிமேல் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக வளமாக பொங்கட்டும் அப்படின்னு நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். இந்த பதிவை பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.